இன்றைக்கு நாம் தொடர்ந்து கீழ்ப்படிதலினுடைய ஆசீர்வாதத்துல அடுத்த ஆசீர்வாதத்துக்கு நாம போக போறோம். இது 13வது ஆசீர்வாதம். எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களிலே இருக்கிறது. வாசிக்கலாம். Hebrews chapter 5 verses 8 and 9.
அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி.
ஆ ஆ ஆ ஆ ஓகே, அவர் குமாரனாயிருந்தார், பாடுபட்டார், கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார், பூரணரானார். ரைட்? என்ன செயல் தொடர் எங்க இருக்குது? எங்க ஆரம்பிச்சிச்சு? பாடுபட்டார், கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார், பூரணரானார். ரைட்? இங்க மூன்று காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இந்த மூன்றையும் கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில எங்க பார்க்கிறோம்? நீங்க வந்து ஒன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அவர் வாழ்க்கையில எங்கேயுமே பாடுபடலை. கரெக்டா? இயேசு கிறிஸ்து உலகத்துல வாழ்ந்த வாழ்க்கையில எங்கேயாச்சும் பாடுபட்டாரா? இல்ல எங்கேயாச்சும் அவருக்கு குறைவு தான் இருந்ததா? இயேசு கிறிஸ்துக்கு எப்ப தலைவலி வந்துச்சு? எப்போ வியாதி வந்துச்சு? எப்போ ஐயோமா காசு இல்லை, பணம் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ட்ரெஸ் இல்லைன்னு எங்கேயாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரா இயேசு கிறிஸ்து? இல்லை. ரைட்? அவர் வாழ்க்கையில எப்பொழுதுமே எல்லாவற்றிலும் பூரணம் உள்ளவராக இருந்தார். பிதாவுக்கு பூர்ணமாய் கீழ்ப்படிந்தார். There was nothing that was lacking in the life of Jesus. இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில குறைவு ஒன்றுமே இல்லை. அப்போ எதற்காக அவர் பூர்ணமாக்கப்பட வேண்டும்? நல்லா கவனிங்க. பாடுகள் வந்த இடத்துல தான் பூரணம் வந்தது. எத்தனை பேருக்கு விளங்குது அந்த வசனம்? ரைட்? கீழ்ப்படிஞ்சார், கீழ்ப்படிதல் நிமித்தமாக பாடுகள் வந்தது, பாடுகளின் நிமித்தமாக பூரணராக்கப்பட்டார். பாடுகள் எங்க வந்துச்சு? சிலுவையில வந்தது. ஹல்லேலூயா. அந்த பாடுகள் எங்கே வந்தது என்று சொன்னால் சிலுவையில தான் வந்தது. இப்ப இயேசு கிறிஸ்து த்ரூ அவுட் his life அவருக்கு பர்சனல் அஜெண்டா கிடையாது. எப்பவுமே என்ன செய்யறாரு? அவருக்கு ஒரே ஒரு நோக்கம் தான், நான் எதற்காக பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன்னா பிதாவினுடைய சித்தத்தை செய்வதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறேன். எவன் எவனோ அவரை வந்து கண்டபடி பேசினான் இல்லையா? மத தலைவர்கள் எல்லாம் அவரை ஒரு மாதிரி பேசினாங்க. He didn't care. அவருக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. நீ என்ன வேணா பேசு, எனக்கு ஒரு நோக்கம் இருக்கு வாழ்க்கையில. என்ன நோக்கம்? பிதாவினுடைய சித்தத்தை நான் நிறைவேற்ற வேண்டும். ஸோ அவருக்கு எதை குறிச்சும் கவலை இல்லை. ரெண்டாவது, அவர் வாழ்க்கையில எங்கேயுமே குறைவு என்பது இருந்தது கிடையாது. எல்லாவற்றிலும் எப்பொழுதும் அவருக்கு பரிபூர்ணம் தான் இருந்தது. ஆனால் வேதம் சொல்லுகிறது அவர் பூர்ணராக்கப்பட்டார். எதுக்கு பூர்ணராக்கப்படணும் அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, நல்லா கவனிங்க, அவர் எப்படிப்பட்ட நிலையில இருந்தார் பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி?
அழியாமையின் ஜீவனை உடையவராய் இருந்தார். எத்தனை பேருக்கு விளங்குது? யார் அவரு? இயேசு கிறிஸ்து யாரு? பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவர் மூன்றில் ஒன்றாய் இருக்கிறவர்கள். Right? All three are one. அதுக்குள்ள ஒரு பகுதி இயேசு கிறிஸ்து. அப்பனா அவர் எப்படிப்பட்டவராயிருந்தார்? அழியாமையின் ஜீவனை உடையவராய் இருந்தார். இப்போ பிதா அவரை பூமிக்கு அனுப்புறார். பூமிக்கு அனுப்பும் போது எப்படிப்பட்ட சரீரத்துக்குள்ள வரணும்? மனுஷ சரீரத்துக்குள்ள வரணும். அழிவுள்ள மனுஷ சாயலின் சரீரத்திற்குள்ள அவர் வரணும். வர்றாரு. அழியாமையின் ஜீவனை உடையவராய் இருந்தவர் இப்போ அழிவுள்ள மனுஷனுடைய சரீரத்துக்குள்ள வந்து அந்த சரீரத்துல மரணத்தை ருசி பார்க்கணும்னு பிதா சொல்றார். நல்லா கவனிங்க. கெத்செமனே தோட்டத்துல என்ன சொல்றாரு? பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம் சித்தத்தின்படி ஆக கடவது. இப்போ கீழ்ப்படிஞ்சாரா? பிதாவுக்கு கீழ்ப்படிஞ்சதுனால பாடுகள். கீழ்ப்படிஞ்ச உடனே பிதா ஒன்றும் அப்படியே தட்டி தூக்கிட்டு போயிடல. பிதா என்ன பண்ணாரு? இவர் வந்து ஒப்பு கொடுக்கிறார். அடுத்த நிமிஷம் சிலுவைக்கு போறார். கரெக்டா? சிலுவையில தூக்கி அரைஞ்சிட்டாங்க. இப்ப பாடுபடுறாரு. தலையிலிருந்து கால் வரைக்கும் நம்ம பாடுகளை எத்தனையோ தடவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த பாடுகளை யோசித்து பார்த்தா நமக்கு ஒரு ஒரு தடவையும் இந்த பிரசங்கம் பண்ணும்போதெல்லாம் எனக்கு கண் கலங்கிரும். எத்தனையோ முறை எல்லா கான்ஃபரன்சஸ்லையும் அதே மெசேஜை திரும்ப திரும்ப பேசுவேன், டிவைன் எக்ஸ்சேஞ்ச். ஆனாலும் எனக்கு அது சொல்லும் போதெல்லாம் எனக்கு அது உள்ளத்தை ரொம்ப குத்துற ஒரு காரியமா இருக்கும். நமக்காக எவ்வளவு பாடுபட்டார். பாடுகள், அந்த பாடுகளை ஏன் அவர் அடையணும்? தேவனுடைய குமாரன் தானே, அழியாமையின் ஜீவன் உள்ளவராய் இருந்தார் தானே, எதுக்கு அவர் அந்த பாடுகளை அடையணும்? எபிரேயர் 2:10 வாசிங்க. ஹீப்ரூஸ் 2:10.
ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூர்ணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருந்தது.
ம் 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 ஓகே, உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துவது தேவனுக்கு ஏற்றதாய் கண்டது. யார? நம்முடைய ரட்சிப்பின் அதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவை பூரணப்படுத்துவது. ரைட்? எங்க இருந்து வந்தது? கீழ்ப்படிஞ்சார், உபத்திரவப்பட்டார். கீழ்ப்படிதலுக்கு நீங்க எப்பவுமே உபத்திரவத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கோங்க. புரியுதா? யாருமே படிஞ்சவங்க யாருமே ஆஹா நாங்க வந்து எந்த கஷ்டமே இல்லாம சூப்பரா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு சொல்லவே முடியாது. நீங்க கீழ்ப்படிகிறீங்களா? போராட்டம் உண்டு. கீழ்ப்படிந்தா அப்புறம் எங்க கீழ்ப்படியணும்? நாங்க பாட்டுக்கு போயிடுறோம்னு சொல்லாதீங்க. ஏன்னா கீழ்ப்படிதல் உபத்திரவத்தை உண்டாக்கினாலும் உபத்திரவம் பூரணத்தை உண்டாக்குகிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் இந்த செய்தியை தைரியமா ZFT-ல பேசலாம். நல்லா கவனிங்க, நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ZFT-ல தைரியமா நான் இந்த செய்தியை பேசலாம். ஏன்னா நீங்கெல்லாம் புடிச்சுக்கிட்டு ஆண்டவரே நீங்க சொல்ற வார்த்தை புடிச்சுக்கிறோன்னு புடிச்சுக்குவீங்க. இதே நான் வெளியில கொண்டு போய் எங்கேயாச்சும் பிரசங்கம் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த தடவை கட்டாயமா அந்த சபையில என்னை கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் விரும்புறது என்ன? ஓ, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், நீ எப்படி இருந்தாலும் ஆசீர்வாதமா இருப்பார். நான் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறேன், அடுத்த வருஷம் நீ மலேசியா போற, அடுத்த வருஷம் நீ சிங்கப்பூர் போற, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க அழைச்சிருக்கிறார். இப்படிதான் இன்னைக்கு உலகம் இருக்கு. விளங்குதா? ஆனா அவங்க எதை நோக்கி போயிட்டு இருக்காங்கன்னா, they're looking for the lower things of life. உங்களையும் என்னையும் கர்த்தர் என்ன சொல்றாரு? தலையை உயர்த்து மகனே மகளே, உன்னதமானதை நோக்கி பாரு, சுதந்திரத்தை நோக்கி பாரு, இந்த உலகத்தோட அழிஞ்சு போற காரியத்தை தேடாத, நிரந்தரமாய் நித்தியமாய் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிற அந்த ஒரே சுதந்திரத்தை நோக்கி பார்க்கிறவர்களாயிருங்கள். ஹல்லேலூயா. சரி, இப்போ இந்த பூரணம் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காரியத்தை நான் கண்டுபிடிச்சேன். பழைய ஏற்பாட்டுல தேடி பார்த்தா இந்த பூரணம் எங்கேயுமே இல்லை. ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொல்றார், நீ எனக்கு முன்னாடி நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஆக்சுவலா அங்க யூஸ் பண்ணப்பட்டிருக்கிற Word பர்ஃபெக்ட். ஓகே, பர்ஃபெக்டா இருன்னு அர்த்தம். ஆபிரகாம் பர்ஃபெக்டா இருந்தாரா? இல்ல. ரைட்? ஈசாக்கு பர்ஃபெக்டா இருந்தாரா? இல்ல. யாக்கோபு பர்ஃபெக்டா இருந்தாரா? இல்ல. அங்கிருந்து இஸ்ரவேலின் சரித்திரம் முழுக்க பழைய ஏற்பாட்டுல இருக்கு. யாராவது ஒருத்தராவது பூர்ணரா இருந்தவங்கள நீங்க பார்த்திருக்கிறீங்களாங்க? ஆண்டவர் சொல்றார் பூர்ணரா இருன்னு சொல்றாரு. ஆனா ஒருத்தனாலையும் பூரணமாய் இருக்க முடியவில்லை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும் வரைக்கும். ஹல்லேலூயா. அவர் வந்தார், சகல பரிபூர்ணமும் சரீர பிரகாரமாய் அவருக்குள் வாசமாய் இருந்தது. அவரே இந்த உலகத்திற்கு பூர்ணராய் வந்தார், வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. Perfection is only in Christ Jesus. பழைய ஏற்பாட்டுல கிடையாது, புதிய ஏற்பாட்டுல மட்டும்தான் இருக்கு. ஹல்லேலூயா. இப்போ எப்படி வந்தது அந்த பரிபூர்ணம்? ரைட்? எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், Hebrews chapter 10 verse 14.
ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார்.
ஓகே, எனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அருமையான காரியம். டெரிக் பிரின்ஸ் சொல்வாரு, எங்க கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான எந்த காரியம் வேதத்துல எழுதப்பட்டிருந்தாலும் அங்க பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் ஆஜராயிருவாங்க. என்னவா? பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் 3 பேரும் ஆஜராயிருவாங்க.
நீங்க ஞானஸ்நானம் எடுத்துக்கோங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய ஞானஸ்நானம், தண்ணீர்ல கிறிஸ்து இருக்கிறாரு. பிதாவானவர் வானத்தை திறந்து அங்கிருந்து சத்தம் கொடுக்கிறாரு. என்னது? இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யறாரு? வானத்திலிருந்து இறங்கி வந்து புறாவை போல அவர் மேல் இறங்கி வருகிறார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் 3 பேர் இருக்காங்களா? சரி, அடுத்தது பரிசுத்தாவின் அபிஷேகம். பேதுரு சொல்றாரு, கிறிஸ்துவானவர் பரலோகத்திற்கு ஏறி இப்பொழுது நீங்கள் காண்கிறதும் கேட்கிறதுமாகிய இது எது? பரிசுத்த ஆவியானவரை பிதாவினிடத்திலிருந்து பெற்று உங்கள் மேல் ஊற்றியிருக்கிறார். இருக்காங்களா? பிதா கொடுக்கிறார் பரிசுத்த ஆவியானவரை, இயேசு கிறிஸ்து அவரை பெற்றுக்கொண்டு நம்மீது ஊற்றினார் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறது. இப்ப பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாங்களா? இப்ப இந்த வசனத்துல பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாங்களா? இது ரொம்ப முக்கியமானதான்னு பார்ப்போம். ஓகே, என்ன சொல்லுதீங்க? பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை. எப்படிங்க பரிசுத்தமாக்கப்படுறீங்க? யார் உங்களை பரிசுத்தமாக்குகிறா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சுத்திகரிக்குது, ரைட்? பாவங்களற உங்களை கழுவி சுத்திகரிக்கிறது. உங்களை பரிசுத்தமாக கிறிஸ்துவின் சாயலாக மாற்றுகிறது யார்? பரிசுத்த, ரைட்? பரிசுத்த ஆவியானவர். நீங்க பரிசுத்தமானதுக்கு அப்புறம் தான் எங்களுக்குள்ள வருவாருன்னு சொன்னா நீங்க பரிசுத்தமாகவே மாட்டீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார் பரிசுத்தத்தின் ஆவியானவர்? உங்களை பரிசுத்தம் ஆக்குவதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். உங்களை கிறிஸ்துவின் சாயலாக மறுரூபமாக்கும்படியாக கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. சோ பரிசுத்தமாக்கப்படுகிறவர்கள் யாராலே பரிசுத்தமாக்கப்படுகிறோம்? பரிசுத்த ஆவியினாலே, ரைட். அடுத்தது என்ன சொல்லுது? ஒரே பலியினாலே. அந்த ஒரே பலி யார்? குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். எவர்? பிதாவாகிய தேவன் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கல்வாரி சிலுவையில கொடுத்து அவரை பலியாக கொடுத்ததினாலே தன்னுடைய குமாரனுடைய ரத்தத்தினால நம்ம பாவங்களை கழுவி சுத்திகரித்தது மட்டுமல்ல, நம்மை பரிசுத்தமாக்குவதற்கு தம்முடைய ஆவியானவரை நமக்குள் அனுப்பி நம்மை பூர்ணப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. என்ன சொன்னார் பிதா? மனுஷனை நமது சாயலின்படி. வாசிக்கலாம், ஆதியாகமம் 1:26.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின் படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
ம் ம் ம்
அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார்.
ம் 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 இந்த வசனத்தினுடைய சாராம்சம் இதுதான்.
நமது ரூபத்தின்படி மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் ஆள கடவர்கள். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சில வசனங்களை சுருக்கி பாருங்க. நிறைய நடுவுல வந்து வார்த்தை வர்றதுனால நம்ம என்ன செய்யறது இல்ல, அந்த வார்த்தையினுடைய உண்மையான அர்த்தத்தை நம்ம பிடிச்சுக்கிறது இல்ல. இப்ப இங்க என்ன சொல்றாரு? மனுஷனை நம்முடைய ரூபத்தின்படி உண்டாக்குவோமாக, அவர்கள் ஆள கடவர்கள். ஆனா ஆளுகை செய்வதற்கு என்ன தேவையாய் இருந்தது அப்படின்னு கேட்டா, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டியது அவசியமா இருந்தது. எத்தனை பேருக்கு புரியுது நான் சொல்ற காரியம்? என்ன ஆச்சு ஏதேன் தோட்டத்துல? தன் சாயலாக ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கிட்டார் தேவன். தோட்டத்துல வச்சுட்டாரு. ஒரே ஒரு கட்டளை கொடுத்தாரு. என்ன கட்டளை? இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா கனிகளையும் நீ புசிக்கலாம், இந்த ஒரே மரத்தை மட்டும் தொடாத மகனே அப்படின்னாரு. இவன் அதை தான் போய் தொட்டான். விளங்குதா? கீழ்ப்படியாமை எங்கே வந்ததோ ஆளுகை போய்விட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? கீழ்ப்படிஞ்சிருந்த ஆதாம் ஆளுகை நிரந்தரமா ஆதாமினுடைய கையில இருந்திருக்கும். எத்தனை பேர் விளங்கிட்டீங்க? புரியுதா? அவருடைய ரூபத்தின்படி சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிற நமக்கு அந்த அந்த ரூபத்துல நான் இருக்க வேணும், அந்த ரூபம் எனக்குள்ள இருந்து வெளிப்படணும்னா எனக்குள்ள கீழ்ப்படிதல் வேணும். அவன் இழந்தான், ஆதாம் இழந்தான். இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? அதை திருப்பி கொடுப்பதற்கு வந்தார். மறுபடியும் தேவனுடைய சாயலாக மாற்றப்படுவதற்கு, அவருடைய ரூபத்தின்படி மீதுமாய் மனிதன் மாற்றப்படுவதற்கு அவர் வந்தார். அவர் வந்தது மட்டுமல்ல, மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிதல் உள்ளவராகி நித்திய மீட்பையும் ரட்சிப்பையும் உங்களுக்கும் எனக்கும் அவர் ஏற்படுத்தி கொடுத்தார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது? எத்தனை பேருக்கு புரிஞ்சது? அங்க ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாமை இருந்த ஆளுகைய, இருந்த பூரணத்தை செதைச்சு விட்டுச்சு. ஆனா இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில வந்து தன் ஜீவனை மரணத்துல ஊற்றுறதுக்கு அவருக்கு ஒன்றும் ஆசை இல்லை. அப்படியே ஆசைப்பட்டு ஓடி வந்தாருன்னு நினைக்காதீங்க. கேடுகட்ட நம்ம பாவத்துக்காக அந்த அவர் பாவம் சிலுவையில தொங்க வேண்டியதாக இருந்தது. ஆனா அது விரும்பாட்டி கூட அவர் கீழ்ப்படிதல் உள்ளவராகி நம் மீது வைத்த அன்பின் நிமித்தமாக அந்த பாவங்களை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்காக அங்க மரித்தார். மரித்தவர் பூரணராய் எழுந்திருந்தது மட்டுமல்ல, அந்த பூரணத்தை நமக்குள் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, perfection பர்ஃபெக்டா எல்லாமே இருக்கிறதுல இல்லை, எல்லாம் இம்பர்ஃபெக்டா இருக்கும்போது எனக்குள்ள ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க, அவரை வச்சு எல்லாம் இம்பர்ஃபெக்டா இருக்கிறது எல்லாத்தையும் பர்ஃபெக்டா மாத்துறதான் அவர் என் perfection. அல்லேலூயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நமக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? சோதனையிலிருந்து தப்பித்து கொள்ளும் போக்கையும் கூடவே அனுப்புறாரு. ஆனா நமக்கு பொறுமை கிடையாது. இன்னைக்கு ஒரு ரகசியம் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆண்டவர் பொறுமையை விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். வெளிப்படுத்தல் 3:10 வாசிங்க. ரெவலேஷன் 3:10.
என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன்.
ம் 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 ஆ ஆ ஓகே, என்ன சொல்றாரு? நீ பொறுமையா இருந்தனா, என் வசனத்தை கை கொண்டு பொறுமையோடு கூட சகித்தாயானால் பூச்சக்கரத்தின் மீதெங்கும் வரப்போகும் சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். எப்ப காப்பாரா? நம்ம பக்கத்துல இருக்கவங்களுக்கு தட்டி சொல்லுங்க, நீங்க பொறுமையா இருந்தா காப்பாத்தப்படுவீங்கங்க. ரொம்ப வேகமா கையை நீட்டி எதையும் பண்ணிடாதீங்க. ரொம்ப வேகமா ஆண்டவரே என் ஆண்டவரே சோதிக்கிறீர் சோதிக்கிறீர் பாதிக்கிறீர், நாங்க வெளியில வர்றதுக்கு பாதையே காண்பிக்க மாட்டேங்கிறீர், ஆகவே என் கை என் புயமே எனக்கு ரட்சிப்பாய் மாறும். ஆண்டவருடைய டயலாக் எடுத்துக்காதீங்க, அது அவர் டயலாகாவே இருக்கட்டும். அவர் கரம் தான் ரட்சிப்பு, உங்க கரம் ரட்சிப்பே கொண்டாடாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? It's only the hand of God that can save, not your hand, not your strength. உங்க பலன் இல்லை, உங்க படிப்பு இல்லை, உங்க ஞானம் இல்லை, எதுவுமே கிடையாது. அவருடைய பலன் மட்டும்தான். அதாவது நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து இந்த வாட்டர் டிஸ்பென்சர் இருக்குது. இந்த வாட்டர் டிஸ்பென்சருக்கு முன்னாடி ஒரு அழகான மேட் போட்டு வச்சுருந்தேன். அதாவது தண்ணி கீழே சிந்துச்சுன்னா அதை அப்சார்ப் பண்ணிக்கும்னு சொல்லிட்டு அழகான பட்டர்ஃப்ளைஸ் போட்ட மேட், பட்டர்ஃப்ளை படம் போட்ட மேட். உடனே சிஸ்டர் லிண்டா நேற்று வந்த உடனே தண்ணி பிடிக்கிறதுக்காக வேண்டி வேகமாக போயிட்டு அந்த டிஸ்பென்சர் பக்கத்தில் போனவங்க அது மேலே காலை வச்சவங்க டப்புன்னு காலை எடுத்துட்டாங்க. ஓ அப்படின்னாங்க. என்ன ஆச்சு லிண்டா அப்படின்னு கேட்டாங்க. சொன்னாங்க, ஒரு நிமிஷத்துக்கு அது உண்மையான பட்டர்ஃப்ளைஸு மிதிச்சிட்டேன்னு நினச்சேன் அப்படின்னாங்க. வெறும் ஒரு படம், டிமார்ட்ல வாங்கின ஒரு டோர் மேட், அதுல இருக்கிற அந்த பட்டர்ஃப்ளை படமே அவ்வளோ உயிரோட இருக்கிற மாதிரி இருந்தா, நிஜமா நம்ம ஒரு பட்டர்ஃப்ளையை கண்ணால பார்த்தோன்னா எவ்வளோ அழகா இருக்கு யோசிச்சு பாருங்க. ஆனா அந்த பட்டர்ஃப்ளை எங்கேருந்து வருது தெரியுமா உங்களுக்கு? பட்டர்ஃப்ளை அழகா அப்படியே பறக்கிறது இல்லை, தாயின் கர்ப்பத்திலிருந்து அழகா பட்டர்ஃப்ளையா வெளியில வர்றதில்ல, அது ஒரு கூட்டு புழுவா இருக்கும்.
இந்த கூட்டுப்புழு ஒரு சர்டன் பாயிண்ட் வரும்போது அதை சுற்றிலும் இருக்கிற அந்த கூடு கிறிசாலிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுல வந்து ஒரு சின்ன திறப்பு ஏற்படுமா, ஒரு சின்ன கிராக் வருமா. அந்த கிராக் வழியா இந்த பட்டர்ஃப்ளை என்ன செய்யணும், இந்த கூட்டுப்புழு என்ன செய்யணும், தன்னை தள்ளிக்கிட்டு வெளியில வரணும். அந்த தள்ளிக்கிட்டு வெளியில வரும்போது உண்மையை சொல்ல போனா வெளியில வந்தா அதனுடைய விங்ஸ் எல்லாம் அப்படியே கசங்கி போய் கிடக்குமா. ஆனா அந்த ப்ராசஸ் தான் அதனுடைய அந்த விங்ஸை வந்து உருவாக்குவதற்கு காரணமா இருக்கிறது. ஒரு பட்டாம்பூச்சி எவ்வளோ காலம் இருக்கும் தெரியுமா? ஜுவாலஜி படிச்சவங்க இருக்கீங்களா? சொல்லுங்க சீக்கிரமா. எவ்வளோ காலம் இருக்கும்? சில நாட்களிலிருந்து மேக்சிமமா பட்டர்ஃப்ளையுடைய லைஃப் ஸ்பேன் வந்து 10 months, 10 மாசம் மட்டும்தான். ஒரு 10 மாசம் வாழ்ற ஒரு பட்டர்ஃப்ளைக்கு அவ்வளவு ப்ரெஷர் கொடுத்து, அவ்வளவு ஒரு கஷ்டத்தை கொடுத்து அதை ஒரு அழகான ஒன்றாய், ஒரு பர்ஃபெக்ட் பட்டர்ஃப்ளையா வெளியில கொண்டு வருவாரானால் உங்களுக்கும் எனக்கும் நித்திய நித்திய காலமாய் அவரோடு கூட வாழ்கிற ஒரு பாக்கியத்தை கொடுக்கிற பிதாவானவர் அந்த வாழ்க்கைக்கு ஏற்றவர்களாய் நாம் இருக்கத்தக்கதாக நம்மை எவ்வளவு உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துவார் என்பதை யோசித்து பாருங்க. ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. ஏன் இந்த பூரணத்தை நீங்களும் நானும் அனுபவிக்கணும்? இயேசு கிறிஸ்து ஏன் அனுபவித்தார்? வாசிங்க எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
அவர் பாடுபட்டபடினால, அவர் பட்ட பாட நீங்க பட போறதே இல்லை. தயவு செய்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கரெக்டா? பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, எங்க அவர் பட்ட பாட நீங்க பட முடியாதுங்க, நீங்க பட போறதும் இல்லை. ஹல்லேலூயா. கவலைப்படாதீங்க. அவர் பாடுபட்டுட்டாரு. பாடுபட்டதுனால நீங்களும் நானும் அனுபவிக்கிற இந்த சின்ன பாடல நமக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். எப்படி உதவி செய்றார்? 15ஆம் வசனம் வாசிக்கலாம்.
ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார்.
அல்லேலூயா. யாருங்க அந்த மரண பயத்தினால ஜீவகாலமெல்லாம் அடிமைப்பட்டிருந்தவர்கள்? நீங்களும் பக்கத்துல இருக்கவங்களை தட்டி சொல்லுங்க, நீங்க தான் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க தான். ஹல்லேலூயா. நீங்க தான். எதுக்கு? பயத்திலிருந்து விடுதலையாக்கப்படுவதற்கு. ஏன்னா பயம் இருக்கிற இடத்துல நீங்க பூர்ணத்தை நோக்கி நகரவே மாட்டீங்க. பயம் உங்களை அடிமைத்தனத்துல வச்சிருக்கோம், முன்னேற விடாது. அந்த பயத்தை ஒழிச்சிடுறார். என்ன நடந்தாலும் சரி, தாவீது சொல்றார் ரொம்ப அழகா, லெஃப்ட் போனா இருக்கிறாரு, ரைட்டு போனா இருக்கிறாரு, பின்னாடி ஸ்டெப் எடுத்து வச்சா இருக்கிறாரு, முன்னாடி ஸ்டெப் எடுத்து வச்சா இருக்கிறாரு, மேல அவர் கரம் என் மேல இருக்கு. அனாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். எங்க போனாலும் அவர் கைதாங்க.
ஹல்லேலூயா. அவர் கைக்குள்ள இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பயம் சொல்லுங்க பாப்போம்.
அல்லேலூயா.
பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அதனால தான் நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லிட்டார் ஆண்டவர். பயம் உங்க வாழ்க்கையில அறவே இருக்கக்கூடாது. நான் எங்க காலடி எடுத்து வச்சாலும், ஒருவேளை என்னை கொண்டு போய் ஒரு மரண குழியில தள்ளுறேன்னு எவனாச்சும் தள்ளினாலும் பரவாயில்ல, ஒண்ணு நான் காலை கீழே வைக்கும்போது ஆண்டவருடைய கரம் ஒண்ணு அங்க கீழே எனக்கு தரை இருக்கும், இல்லைன்னா ஆண்டவருடைய கரம் என்னை தாங்கி பிடிக்கும். அல்லேலூயா. அது எனக்கு தெரியுன்றவங்க தான் இன்னைக்கு கர்த்தருக்குள்ள அவருடைய நோக்கங்களை நிறைவேற்றுகிறவர்களா இருக்க முடியும். சரி, சொல்லி முடிக்கிறேன். எதுக்காக நம்மளை இந்த பூர்ணத்துக்குள்ள அழைக்கிறார்? வாசிங்க எபிரேயர் 5:9, ஹீப்ரூஸ் 5:9.
தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணராகி.
ஓகே, போதும். என்ன சொல்றாரு? தாம் பூரணரானதினாலே நித்திய மீட்பை, நித்திய ரட்சிப்பை, நித்திய மீட்பை அடைவதற்கு அவர் காரணமானார், சோர்ஸ் ஆனார். ஓகே, அதான் ஆங்கிலத்தில் சொல்றேன், he became the source of eternal salvation. இப்போ சோர்ஸ் அப்படின்னு சொன்னா ஊற்று, ரைட்? காரணர்னா ரீசன், ஆனா சோர்ஸ் அப்படின்னு சொன்னா ஊற்று. இப்போ ஒரு ஊற்று இருக்கிறது, ஊற்றுல இருக்கிற தண்ணீர் அங்கேயே இருந்தா என்ன பிரயோஜனம்? ஊற்றுல இருந்து வெளியில வருது, அப்படியே தொபக்குன்னு உள்ள போயிருதா? இல்ல, ஊற்றுல வெளியில வர்ற தண்ணீர் என்ன செய்யுது? It finds channels to flow through. புரியுதா? ஊற்றுல இருந்து புறப்படுற தண்ணீர் எப்போ பிரயோஜனமா இருக்கு? எப்போ வாய்க்கால்களை கண்டுபிடிச்சி வாய்க்கால்களின் வழியாய் பல தேசங்களோ பட்டணங்களையோ பல இடங்களையோ கடந்து சென்று அடைகிறதோ அப்பொழுதுதான் ஊற்று ஆசீர்வாதமாய் மாறுது. இப்ப இயேசு கிறிஸ்து வெறும் ஊற்று தான். வாய்க்கால் யாரு? வாசிங்க யோவான் 7ஆம் அதிகாரம் 37 38 வசனங்கள். John chapter 7 verses 37 and 38.
பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன்.
ம் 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 ம்
வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார்.
ம் ம். ஹல்லேலூயா. ஒரு காலத்துல காஞ்சி போய் இருந்த என்ன, ஒரு காலத்துல ஜீவ தண்ணீர் இல்லாமல் இருந்த என்னை தன்னிடத்தில் கொண்டு வந்து அவருடைய மீட்பின் தண்ணீரை எனக்கு கொடுத்தது மட்டுமல்ல, இப்ப என்ன ஆக்கிட்டார்? என்ன ஜீவ தண்ணீர் உள்ள நதியா என்ன மாத்திட்டார். அல்லேலூயா. ஜீவ தண்ணீர் ஓடும் வாய்க்காலாக என்னை மாற்றி விட்டார்.